பைபிளில் நாய்களை பற்றி தெரியுமா? பெரும்பாலும் அவை கெட்டவையாகவே சித்தரிக்கப்பட்டன. பழைய ஏற்பாட்டில் நாய்கள் அசுத்தமான, தெருவில் அலைந்து திரியும் விலங்குகள். அவை எதிரிகளின் உடலை தின்னும் என்று தீர்க்கதரிசனங்கள் கூறப்பட்ட. ஒருவரை கெட்ட நாய் அல்லது செத்த நாய் என அழைப்பது மிக மோசமான அவமானம் மற்றும் தாழ்வுபடுத்தும் சொல்லாக இருந்தது. புதிய ஏற்பாட்டில் இயேசுவும் அப்போஸ்தலர்களும் நாய்களை உருவகமாக பயன்படுத்தினர். அவை அவிசுவாசிகள், துன்மார்க்கர் அல்லது போலி கோட்பாட்டாளர்களை குறித்தது. ஆனா பைபிளில் நாய்களுக்கு ஒரு நேர்மறையான பக்கமும் இருந்தது. லாசருவை பற்றிய உவமையில் நாய்கள் லாசருவின் புண்களை நக்கின. சில இறையியலாளர்கள் இதை இரக்கமோ அல்லது குணப்படுத்தும் செயலாக பார்க்கிறார்கள். அத்துடன் நாய்கள் ஆடுகளை மேய்க்கவும் வீடுகளை காக்கவும் பயன்படுத்தப்பட்டன என்று யோபு புத்தகம் கூறுகிறது. அவற்றின் அன்றாட பயன்பாட்டை பைபிள் அங்கீகரிக்கிறது. எனவே பைபிளில் நாய்கள் எச்சரிக்கையா பார்க்கப்பட்டாலும் அவை சில சமயங்களில் இரக்கத்தின் அடையாளமாகவும் மனிதனின் துணையாகவும் இருந்தன. உங்களுக்கு பிடிச்ச பைபிள் விலங்கு எது? கமெண்டில சொல்லுங்க. மறக்காமல் ஷேர் செய்யுங்க.